எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு சிறப்பான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. என்ன வீடியோ ஜிவி?
ஆமா, இன்னைக்கு வந்துட்டு மொகரம் பண்டிகை, அது இல்லாம ஆடி ஒண்ணு இன்னைக்கு. அதனால வந்து அம்மா அப்பா தலையாடி.
தலையாடின்னு சொல்லு. ஆமாம், மொஹரம் வந்து லீவும் விட்டுட்டாங்க எல்லாத்துக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் தலையாடி, எங்களுக்கு முதல் தலையாடி.
ம் ஆமா ஆமா.
முதல்ல வந்தால் தானே தலையாடி. ஓகே. ஆ
ஸோ அதனால வந்துட்டு காலனி குவார்டர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். சரி, பக்கத்துல வந்து கிரவுண்ட் இருக்காங்க, நின்றுட்டு பேசிட்டு இருக்கோம்.
ம் அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ எடுத்துட்டு சர்ப்ரைஸாக அவங்க காலையிலேருந்து எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
நமக்கு அங்கே அங்கே நின்னேன் அந்த பிள்ளையை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரதுக்கே லேட் ஆயிடுச்சு.
எனக்கு வந்து ஃபீவர் கோல்டாக இருந்துச்சு இத்தனை நாளாக. இப்பயுமே வாய்ஸ் வந்து மாறி இருக்கும், நல்லாவே உங்களால் வந்துட்டு அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதனால் என்னால் காலைல டயர்டாக இருந்துச்சு, ரெடியாகவே முடியல. இப்போ ரெடி ஆகிட்டு வந்தாச்சு.
ம்
வீடு இங்கே தான், வீடு பக்கத்தில் வந்தாச்சு.
ஆமாம்,
ஸோ உள்ளே போயிட்டு இன்னைக்கு வந்துட்டு அம்மா நாட்டுக்கோழி எடுத்து செய்யலாம்னு சொன்னாங்க.
தேங்காய் சுடுற மாதிரி தேங்காய்.
தேங்காவும் சுடுவோம், சாயந்தரம் தேங்காய் சுடுவோம்.
ம்
தேங்காய் சுட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில், நாகர் கோயில் இருக்கு, அங்கே வந்துட்டு படைப்பாங்க. ஸோ அது பண்ணி முடிச்சுட்டு
ம் ஸோ இந்த வீடியோ வந்து அதெல்லாமே ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அது நிறைய ஊரில் வந்து இந்த தேங்காய் சுடுற ஃபெஸ்டிவலே இல்லை ஆக்சுவலாக. ஸோ நாங்கள் எப்படி எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம், தலையாடி எப்படி போகுது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக வரும். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள்.
ம்
பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
ஆமாம், நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்துட்டு மெயின் என்ட்ரன்ஸு குவார்டர்ஸ்குள்ளார. நிறைய பேர் வந்துட்டு இது என்ன குவார்டர்ஸ்ன்னு கேட்டீங்க. இது வந்து எஸ்பிபி காலனி குவார்டர்ஸ் தான். ஸோ பாருங்க, ரோட்லலாம் வந்துட்டு இங்கே கொஞ்சம்லாம் வண்டி அவ்வளோக்கு வரதுனால பசங்கள்லாம் என்னன்னா ரோட்லேயே விளையாண்டுருப்பாங்க. உள்ளே வரும்போதே ஒரே க்ரீனாக ஒரு நல்லா இருக்கும் ஃபீலு, சிலு சிலு சிலுன்னு இருக்கும் உள்ளே வரும்போது. எல்லா பசங்களாம் பார்த்துட்டே போகிறாங்க, என்னடா வீடியோ எடுத்துகிட்டே போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் தான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு அப்படியே திரும்பணும். இதுலேயே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்ம வீடு வந்துடும். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் யாரையுமே வெளியே காணோம். வீட்டுக்குள்ள போகலாம்.
வாங்க வாங்க. ஐயோ, என்னோட வீடு எடுக்காதீங்க.
என்னம்மா சமையல்?
ம். சமையல் இனிமேல் தான் செய்யணும்.
வாங்க, welcome to என்ன சொல்றது, தலையாடி ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன்.
ம் தலையாடி.
போயிட்டாரு. வந்தோடனே வந்துட்டு தண்ணி பிடிச்சி கொடுக்குறாங்க வந்தவங்களுக்கு.
யாரு ஜேவி?
இதுதான் என்னோட தம்பி. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தானா ஃபேனை அப்படியே இடிச்சிருவான்
ஆமா ஜிவி, உண்மைதான்.
அந்த பையன். சமையல் இன்னைக்கு ஆடி ஒண்ணுக்கு.
நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு சூப்பு ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆ சூப்பு. ஆமா, எனக்கும் சளி பிடிச்சி தொண்டை கட்டிச்சு.
ம் அதனால சூப்பு ரெடி ஆகிட்டு, சூப்பு குடிச்சதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலாம். அதில் சாப்பாடு
ஓகே, நாட்டுக்கோழி எங்க கிடைச்சிச்சுமா?
இதெல்லாம் அப்பா எங்கேயோ பார்த்து எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம் சரி, ஓகே, சரிம்மா, செஞ்சோடனே ரெடியானோடனே சாப்பிட்லாம்.
ம் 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 சாப்பிட்லாம்.
ம்
A few moments later.
ஓகே.
இங்கே பாருங்க, சுட சுட வந்துட்டு நாட்டுக்கோழியில செஞ்ச சூப்பு. ஸோ நல்லா வந்துட்டு கொத்தமல்லி மிளகுத்தூள் நிறைய அள்ளி போட்டிருக்காங்க. அப்படியே இதை ஊற்றி குடிப்போம். எனக்கு நல்லா சளிக்கு இதை குடிக்கணும் குடிக்கணும்னு தோணுது. நல்லா பீஸ் ரெண்டு போட்டுக்கலாம். தொண்டைக்கு நல்லா இதமாக சூப்பராக இருக்கு.
ஆக்சுவலாக வந்து தலை ஆடிக்கு வந்து எங்களை வந்து காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வாங்க சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் ஜீவிதாவுக்கு வந்து ரெண்டு நாளாக வந்து செம்ம கோல்டு, கா சாரி கோல்டுங்கிற பாருங்க, ஃபீவரு. ரெண்டு டைம் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டோம். அவள் காலையில் எந்திரிச்சு ரெடியாக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தனால லேட் ஆயிடுச்சு.
நல்லா சுட சுட இருக்கு, கையில தொட முடியல.
அதனால் மதியானம் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி வறுவலோட நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சுருந்தாங்க.
The next day.
இது வந்துட்டு ஆடியில் பார்த்துருப்பீங்க வீட்டுக்கு போனது. இன்னைக்கு வந்துட்டு சாரியில் பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்துட்டு நான் ஒர்க்குக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அங்கே பாருங்க, லக்கேஜ்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ வந்துட்டு எல்லாமே பேக் பண்ணிட்டேன். போகிற வழியில் அப்படியே வந்து அம்மா வீட்டில் பேக் வச்சுட்டு அப்படியே நான் வேலைக்கு போயிடுவேன். ரிட்டர்ன் வரும்போது அப்படியே எங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், அம்மா வீட்டுக்கு. நேற்று வீடியோவில் வந்து நம்ம தேங்காய் சுடுறெல்லாம் சொல்லியிருந்தோம். தேங்காய் சுடலை, ஏன்னா வந்துட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே மழை வந்துருச்சு.
மழை வந்துருச்சு. ம்.
அப்புறமா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்போ யூனோன்னு ஒரு கேம் இருக்குது, சின்ன கார்டு வச்சு விளையாடுறது. அந்த கேம்லாம் விளையாண்டுட்டு அப்படியே வந்துட்டு அம்மா அப்பாலாம் சந்தைக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு நைட்டு வந்துட்டு அங்கேயே இட்லியும் அதே சிக்கன் குழம்பு சாப்பிட்டு கிளம்பி வந்தாச்சு. நல்லா சூப்பராக நேற்று நல்லா கலகலன்னு நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு நான் தான் கிளம்புறேன்.
கண் கலங்குதே.
கண்ணு கலங்குதா? கண்ணு வேர்க்குது.
வைக்கும்.
நிறைய பேர் வந்துட்டு காலேஜ் போகும்போது சாரீ கட்டிட்டு போங்க நல்லா இருக்கும்னு கேட்டே இருந்தாங்க. எப்படி சாரீ கட்டினாலுமே வந்துட்டு அங்கே போய் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது கிளாஸ் எடுக்கும்போது கோட் தான் போட்டுக்கணும். ஸோ இது மாதிரி அதனால வந்துட்டு சுடியை போட்டுக்கலாம், சாரீ போட்டுக்கலாம். அதனால ஒரு இது வித்தியாசம் தெரியாது. இன்னைக்கு வந்து நான் சாரீ கட்டியிருக்கேன். எனக்கே ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு சாரீ கட்டணும்னு. ஸோ வந்துட்டு காட்டன் சாரீ தான், நல்லா சூப்பராக இருக்குது. ப்ளவுஸுமே வந்துட்டு இது ப்ளவுஸுமே வந்துட்டு பிரின்சஸ் கட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் மேலே வந்துட்டு போட் நெக் வச்சுருக்கோம், பின்னாடி ஹூக் வர மாதிரி வச்சுருக்கோம், முன்னாடியுமே பிரின்சஸ் கட் மாதிரி வரும். ஸோ இப்படி இப்படி கட்டினா கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனல் லுக் கிடைக்குன்னு சொல்லிட்டு கலெக்டர் லுக்கு.
சொல்லுவே கலெக்டர் லுக்குன்னு.
எனக்கு கலெக்டர் ஆகணும்னு ஆசை.
நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை பார்த்தா கலெக்டர் லுக் இருக்கா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கலெக்டர் லுக் வராது.
இல்லை இருக்கு, உண்மையில இருக்கு.
கலெக்டர்லாம் வந்துட்டு குங்குமம் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க, ஒரு
ஏன் வைக்கலாமே, கல்யாணம் ஆயிருந்தா வைப்பாங்கல்ல.
வைப்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ப்ரொஃபஷனலாக கலெக்டர் மாதிரி இருந்தால் இதெல்லாம் வைக்காம ஒரு குதிரைவால் மட்டும் போட்டுட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு ரொம்ப என்ன ஒரு மதம் அப்படிங்கிறத காமிச்சிக்காத மாதிரி.
ஆ அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் அதெல்லாம் ஒரு டீஃபால்ட்டாலாம் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்க டேஸ்ட்ல இருப்பாங்க.
ஒரு சிலர் வந்து இது வச்சிருப்பாங்க, நம்ம என்ன மதம் காமிச்சிக்க கூடாது, நம்ம எல்லாத்துக்கும் பொது சேவை செய்யணும்னு சொல்லிட்டு மதத்தை வெளியே காமிச்சிக்க கூடாதுன்னு இந்த மாதிரி குங்குமம்லாம் வைக்காம கூட ஒரு சிலர் இருப்பாங்க. நான் பார்த்திருக்கேன் இந்த மாதிரி மதத்தை காமிக்க கூடாதுன்னு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்காங்க. நானும் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்கு, நல்லா கலெக்டர் லுக்கு தான் இருக்கு. ம்.
ஓகே, சரி, ஓகே, கிளம்பியாச்சுங்க, வாங்க போகலாம்.
ட்ராலிலாம் பெருசா இருக்கே, போனா திருப்பி வருவியா?
பதினெட்டு நாள் இருக்கணும்ல, எப்படியும் கிட்டத்தட்ட மூணு வாரம் வருது. மூணு வாரத்துக்கான காலேஜ் போகிறதுக்கு ட்ரெஸ்ஸு மற்ற பொருளெல்லாம் வேணும்ல.
நான் போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு அப்படியே வேலைக்கு போயிட்டு போயிட்டு பதினெட்டு ஆடி பதினெட்டு முடிச்சுட்டு வந்துடுறது. சரி போயிட்டு இருங்க.
சரி, நான் விட்டு வந்துடுறேம்மா. ம், லக்கேஜ் பெருசாக இருக்குது.
இல்லைங்க, நான் தலை குளிக்கலைங்கம்மா, சும்மா இதுதான் போட்டிருக்கு. சரி போயிட்டுருங்க.
இப்போ பதினெட்டு நாள் என்னை பிரிஞ்சு இருக்க போகிற, என்ன தோணுது மனசில்?
என்ன தோணுது? டே டைம்ல பாத்துக்கலாம், மற்றபடி நைட்டு மட்டும் தான் தனியாக தூங்கணும், அவ்வளோதான்.
ம் சரி, ஓகே.
ம்
வருத்தமே இல்லாத மாதிரி தே மூஞ்ச காமிச்சுக்கிற. வருத்தம் இல்லையா உனக்கு?
கொஞ்சம் இருக்கு.
நேற்று நைட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்தேவா. ஒரே ஒரு நாள் தான் வந்து வண்டி எடுக்கல. இங்க பாருங்க, ஸ்பைடர்மேன் வந்து வலை கட்டிருச்சு.
காலையில நல்ல தரிசனம் வந்துட்டு கிடைச்சிருக்கு. முருகரோட வாகனம் மயில் வாகனம் வந்துட்டு அங்க மயில் அங்க இருக்காங்க, மயில் இருக்காங்க. ஸோ காலையில வந்துட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சுத்தி இடமே வந்துட்டு கொஞ்சம் குளிராகவும் மழை வந்ததுனால கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறனால காலையிலே வந்துட்டு நல்ல ஒரு சூப்பரான ஃபீலாக நல்லா இருக்கு. எல்லாம்
பதினெட்டு நாள் பிரிஞ்சிருக்க போற உன்னுடைய மனநிலை, ஒரிஜினல் மனநிலை சொல்லு.
ஒரிஜினல் மனநிலைனா எனக்கு வந்து கல்யாணம் ஆகி வந்து ஏழு மாசம் ஆச்சு. ஏழு மாசத்துல வந்துட்டு தனியாக பிரிஞ்சு இருந்ததில்லை. அதுவும் வந்துட்டு ஆடி பதினெட்டு வரையும் இருக்கணும்னா கிட்டத்தட்ட மூணு வாரம் பக்கம் தனியாக இருக்கணும். அதனால கொஞ்சம் மனசு வந்துட்டு கஷ்டமா இருக்கு. இத்தனை நாள் பிரிஞ்சு இருந்ததுலேயே இப்போ திடீர்னு பிரிஞ்சிருக்கணுமே சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி வந்துட்டு என்ன சொல்றது, என்கிட்டயே கேட்டீங்களே, நீங்க சொல்லுங்க உங்க மனநிலைய.
எனக்கும் மிஸ்ஸிங்காக தான் இருக்கு. ஆனா எப்படி சொல்றது, ஒரு பிரிவு தான் வந்து அதிகமான நெருக்கத்தை தரும்.
ஆமா, எனக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல நான் வந்து ஒரு அக்காட்ட பேசுவேன்ல, எனக்கு சாரீஸ் அனுப்புறாங்கல்ல, அவங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி ஆடி பதினெட்டுக்கு வீட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க.
ஸோ அதனால ஓகே. ஆ ம்
ஆமாங்க்கான்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வந்துட்டு சரி பிரிஞ்சிருந்தாதான் கொஞ்சம் வந்துட்டு அடுத்த டைம் பார்க்கும்போது பாசம் இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாகும்.
அதான் ட்ரூ. அதனாலதான் முன்னோர்கள் வந்து மூடர்கள் இல்லை. அவங்க எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கும்.
ம் நமக்காச்சும் வீடு பக்கத்து பக்கத்துல இருக்குன்னா நிறைய பேர் வேற வேற ஊர்ல எல்லாம் கல்யாணம் பண்ணிருப்பாங்கல்ல.
ஆமா. இப்ப ஆடி மாசம் ஃபுல்லா இந்த மீம்ஸே தான் போகுது.
ஆமா,
பொண்டாட்டி பிரிஞ்சு போற மாதிரி சந்தோஷமா போடுறாங்க, அழுகுற மாதிரி போடுறாங்க.
இல்ல ஸ்டார்டிங் வந்துட்டு நான் பாத்திருக்கேன்.
நமக்கெல்லாம் நியூட்ரல். ம்.
ஸ்டார்டிங் வந்து ரெண்டு மூணு நாள் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஒரு சிலர்.
அதுக்கப்புறம் போர் அடிச்சிரும் தனியா.
அதுக்கப்புறம் வீடே வெறிச்சோட மாதிரி வெறிச்சோடி போன மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா, அப்படிதான் இருக்கும்.
ம் ம்
சரி, பதினெட்டு நாள் தானே, டக்கு டக்குன்னு போயிடும். நான் என்ன இங்கிருந்து அங்க எட்டி பார்த்தா அவங்க வீடு தெரியும். அதனால ஒரு பிரச்சனை இல்லை.
எட்டி பார்த்தா வீடு தெரியாது, எப்படியும் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும்ல.
ஒரு பேச்சுக்கு சொல்றதுதான். இப்படி எட்டி பாக்குறதுனா இங்கிருந்து வண்டி எடுத்துட்டு இப்படி வந்து எட்டி பார்த்தா வேலை முடிஞ்சது. ரொம்ப பக்கம்தான், இதுக்கு என்னத்த போயிட்டு பாத்துக்கலாம்.
ம் சரி ஓகே. சரி காலேஜ் டைம் ஆச்சு, கிளம்பலாம்.
ம் ஓகே. எங்களுடைய தலா ஆடி வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு ஷூட்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ அது வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.